வீடியோ ஸ்டார்டிங் இவனு என்ன சொல்லிட்டுருக்கான்னா, என்னது எல்லாத்துக்கும் யூஜின் தான் காரணமா, இது என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இவன் என்ன சொல்கிறான்னா, டேய் ஒரு கயிறு நல்லா டைட்டாக இருக்குது, அந்த கயிறு அறப்போகுதுன்னா அதை நம்ம கண்டிப்பாக அறுத்து விட வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்ட்டு இவனை சொல்கிறான். சரி நீங்கள் இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்ட்டு இவனை கேட்குறான். அதுக்கு இவன் என்ன சொல்கிறான்னா, என்னது நான் சொல்ல வர்றது உனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சிரிக்கிறான். ஏய் நம்மளோட கிராண்ட் பிளானில் முக்கியமானது நேது, எந்த டாக் குறுக்க வந்தாலும் அந்த டாகை கொல்ல வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா அப்படின்னு கேட்குறான். எனக்கு இப்போ தான் புரிய வருது மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அப்போனா நம்ம சீக்கிரமாகவே இந்த பிரேக்கன் கிளானை ரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்க போகிறோம் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரிப்பரேஷன் என்னன்னு கேட்குறான். அதுக்கு அவனும் நான் சொல்கிறேன்னா, நீ போயிட்டு கிரவுண்டில் நம்மளோட அசுராசை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் நல்ல நாள் நல்ல தேதி குறித்து சொல்கிறேன் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் சரி சார் அப்படின்ட்டு இவனும் சொல்கிறான். ஏய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அந்த யூஜின் ஓன் அவனோட கர்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்திடு அப்படின்ட்டு இவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனை சிரிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, அவனோட ரெசிஸ்டண்ட்டில் போயிட்டு அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, என்னால் உள்ள யாரையும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் எப்படியாச்சும் யூஜின் உன்னை பார்த்தாகணும், ஒரே ஒரு முறையாச்சும் பார்த்தாகணும், அவர்கிட்ட நாங்கள் எதனா ஆட்டோகிராஃப் வச்சாங்க அவனை அவரை நாங்கள் ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறோம், அவரை ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவங்க மொத்த பேர் கத்திட்டு இருக்கானுங்க. அதுக்கு இவனும் என்ன சொல்லிட்டுருக்கானா, எங்கள் எங்கள் மாஸ்டர் வந்து யாரையும் பார்க்குற மூடில் இல்லை, அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், தயவு செஞ்சு எல்லோரும் வெளியே போகிறீங்களா அப்படின்ட்டு இவனும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு போயிட்டு இருக்காங்கன்னா, டேய் இந்த சர்வெண்ட் ரொம்ப ஓவரா பண்ணுறான்டா, டேய் லம்னர்ரா நானே அந்த மாதிரி தானே பண்ணுவேன் சர்வெண்ட்டாக இருந்தா அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இவனுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப கிரேசியாக இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ சர்வெண்ட்டுக்கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னா, டேய் நான் கொஞ்ச நாள் பிக்னிக் போயிட்டு வரேன், நம்மளோட ஹவுஸை நல்லா பார்த்துக்கோ, இந்த ஹவுஸ்க்குள்ளே தான் நான் இருக்கிற மாதிரி நீ செட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதுக்கு இவனா சொல்லியிருக்கானா, இது எப்படி இது எப்படி என்னால முடியாது முடியாது சொல்லிட்டுருக்கான். டேய் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கும் ஓகே மாஸ்டர் அப்படின்ட்டு ஐதுட்டே சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்ணுற ஒரே மவுண்டன் இந்த மவுண்டன் தான். அதுக்கப்புறம் அவனும் அங்கேருந்து ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு குகையில் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே வந்து ஒரு கர்ஸ் வருது. இது யார் அமைச்சிருப்பாங்க உங்களுக்கே தெரியும் ம் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கர்ஸும் நம்ம ஹீரோ அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். இது எதனால் சிரிக்கிறான்னு உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் டேய் நான் இப்போ தான் ஏன் பண்ணா இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் குத்துட்டீங்களாடா, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு அவனும் சொல்லிட்டுருக்கான்.
சரி, நம்ம வந்து நம்மளோட ட்ரைனிங்கை இப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அரைஸ் அசாசினேஷன் ஸ்கெலிட்டன் அப்படின்ட்டு அந்த செத்து போன பன்னியை அவன் சம்மன் பண்ணுறான். அந்த பன்னி உடம்புல இருந்த போன்ஸ் அது வந்து ஒரு ஸ்கெலிட்டனாக ஃபார்ம் ஆகுது. அதை பார்த்து நம்ம ஹீரோவும் கொஞ்சம் ஷாக் ஆகுறான். என்னன்னா, என்னடா இது, இதுனா இவ்வளோ குட்டியாக இருக்குது, டார்க் எனர்ஜிலாம் வேணுமே, அசாசினேஷன் ஸ்கெலிட்டன் சொல்கிறாங்க, ஒன்றுமே காணுமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ஜெனித் மார்ஷல் ஆர்ட்ஸை வச்சிருக்கோம்னு நம்ம ஹீரோ சம்மன் பண்ணியிருப்பான். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இது எங்களோட ஃபஸ்ட் எட்டு மாதிரி இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இது எந்த எட்டு மாதிரியும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்கிறான்னா, நீ மட்டும் நக்கலாக பேசணுன்னா உன்னை சதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். உனாம் சார், உங்கள் கிட்ட இருக்க மார்ஷியல் ஆர்ட்ஸை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டுட்டு இருக்கான். அது கேட்டுகிட்டு இருக்க சொல்ல சிஸ்டமும் முன்னாடி அப்பியர் ஆகுது. அப்பியர் ஆகி என்ன சொல்லுதுன்னா, உங்களோட ஹிடன் கோஸ்ட் இப்போது போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் சிஸ்டமும் அதாவது ஸ்க்லீட்டனும் என்ன சொல்லுதுன்னா, என்னது அப்படின்னு கேட்குறான் அவனும். அதுக்கப்புறம் சிஸ்டம் வந்து முன்னாடி வந்து உங்களோட ஹிடன் கோஸ்ட் பேர் என்னதுன்னா டிசீஸ் ஆஃப் the hundred. இப்போது இவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை கொடுக்க ஒத்துக்கிட்டாரு, ஆனால் அவருக்கு நீங்கள் எதனா பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சிஸ்டம் சொல்லிட்டு போகுது. நம்ம ஹீரோவும் நான் உனக்கு எதனா பே பண்ணணுமா, உன்னோட இடம் எதுன்றதை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த ஸ்க்லீட்டன் மேலே அவனோட ப்ரெஷர் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி தாக்குறான். அதுவும் கதறுது. இப்படியே பெயின்ஃபுல்லாக இருக்கணும் நான் வெளியே போயிட்டு வர வரைக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ஸ்க்லீட்டன் சமன் பண்ணுறான். சமன் பண்ணிவிட்டு டேய் இவனை அப்படியே பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆ கேட்க மறந்துட்டேன், உங்கள் கிட்டே இருக்க மார்ஷியல் ஆர்ட்ஸை என்கிட்ட ஹேண்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுங்க திரு திரு திருன்னு மூச்சிட்டு ஓகேன்னு ஒத்துக்குதுங்க. டேய் நான் எல்லா ஸ்க்ரீனையும் கேட்டு பார்த்துட்டேன், நீங்கள் தான்டா சீக்கிரமாக ஒத்துக்குங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த மாதிரி தான் எல்லா ஸ்க்ரீட்டனையும் சமன் பண்ணி அவங்க கிட்ட இருக்க மார்ஷியல் ஆர்ட்ஸை இவன் ஃபோர்ஸ்ஃபுல்லாக பிடுங்கியிருக்கான். அதனால எல்லா ஸ்க்ரீட்டனும் பயந்துருக்கு. டேய் நீங்கள் கொடுத்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்கிட்டே இருக்கடா சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்க மேலேயும் அவனோட ப்ரெஷர் ஃபோர்ஸை யூஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் சரி நான் இப்போ ட்ரைனிங் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். அதாவது கீழே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா அவனால் அந்த ட்ரைனிங்கை பண்ண முடியல, ஏன்னா இந்த பாடி வந்து அவ்வளோ குப்பை பாடியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாட் கிங்கை வந்து சிரிச்சுட்டு இருக்காரு. டே ஸ்வாட் கிங் என்ன சிரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். இருந்தாலும் நான் என்னோடய பெஸ்ட்டை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்னோடய கையை என்னோடய ஸ்வாட் மாதிரி யூஸ் பண்ணணும், அதாவது ஸ்வாடை கை மாதிரி யூஸ் பண்ணணும். என்னோடய யான்மானவை ஸ்லோவாக அது மேலே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு பிறகு key of the eastern shining sage அதுவும் அப்ளை பண்ணணும். அதாவது லேயர் மேலே லேயராக போட்டுருக்கான் பவரை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக art of the thunder god key appears அப்படின்னு, அதாவது அது வந்து இன்னொரு லேயராக வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தண்டர் ஸ்லாஷ் பண்ணுறான். அவ்வளோதான். அங்கே பெருசாக அவன் நினச்சா குட்டியூண்டு ஓட்டை டேமிட் அப்படின்னு நம்ம ஹீரோ கத்திட்டு, இது ரொம்ப டூ மேட்சாக இருக்குது, நான் எல்லாமே ஒழுங்காக பண்ணுறேன், இது என்ன, இது எதனால் இப்படியாவதுன்னு எனக்கு சீரியஸாக ஒன்றுமே தெரியல, இது என்னோடய பாடியோட பிரச்சனையும் என்னோடய இன்னர் கீயோட பிரச்சனையும் இல்லைன்றது எனக்கு இது வழியாக தெளிவாக புரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்வாட் கிங் நம்ம ஹீரோட முதுகில் கை வைக்கிறாரு. நம்ம ஹீரோ ஐயோ திடீர்னு வந்து இந்த மாதிரி பயமுத்தாதியா அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து திரும்பி பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு அக்கோ பஞ்சர் பாயிண்ட்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு. யோ என்னய்யா பண்ணுற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். யோ ஒருவேளை நீ அந்த மாதிரி எதனா பண்ணுறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுட்டு, அவர் திரும்பி பார்த்தா அவரும் சிரிச்சுட்டு இருக்கார். அவர் சிரிப்பு பார்க்கணுமே அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ உட்காந்துடுறான். நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இப்போ நல்லா புரிய வருது. நான் வந்து என்னோட அதாவது ப்ரெஷர் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக என்னோடய மானா சர்க்கிளை இவ்வளோ நேரமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதான் நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இருந்தாலும் நான் என்னோடய மொத்த ப்ரெஷர் பாயிண்ட்டையும் எப்பயுமே ஓப்பன் பண்ணதே கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். நான் என்னோடய மொத்த ப்ரெஷர் பாயிண்ட்டையும் ஓப்பன் பண்ணதுக்கு காரணமே எனக்கு ஏன்னா நம்ம ஹீரோவால் ஓப்பன் பண்ண முடியலன்னு சொல்லிடலாமே, ஆனால் இவர் ஓப்பன் பண்ண எல்லா ப்ரெஷர் பாயிண்ட்டும் நான் ஓப்பன் பண்ணாத ப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, என்னோட மொத்த ப்ரெஷர் பாயிண்ட்டை இப்போ ஒன்று சேரட்டும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு என்னோட மொத்த ப்ரெஷர் பாயிண்ட்டும் இப்போ ஓப்பன் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதில் எதனா அசம்பாவிதம், அதாவது எதனா குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா கூட இதை நிறுத்தத்துக்கான ஸ்கில் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதாவது இந்த ஸ்கில்லில் எதனா ஃபால்ட் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஃபால்ட்டை நிறுத்தத்துக்கான ஸ்கில்லும் நம்ம ஹீரோ கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்க சொல்ல அந்த ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆகுது. நம்ம ஹீரோவோட இப்போ இந்த புது ஸ்கில்லை ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அது வந்து பி ரேங்கில் ப்ரொமோட் ஆயிடுச்சு இப்போது. அதுக்கப்புறம் நிக்ரோமன்சருக்குனே இருக்க தனித்துவமான ஸ்கில் கிராஸ் எக்ஸ்ப்ளோஷன், அது வந்து ஹீரோ கிட்டே இப்போ பி ரேங்கில் இருக்குது. அதுவே நம்ம ஹீரோவுக்கு அதிக பவர்ஃபுல்லான ஸ்கில் இது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பொறுமையாக கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்துட்டு ஆல் ரைட் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். மூச்சு வாங்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாட் கிங் என்ன சொல்கிறாருன்னா சிரிச்சிட்டு இருக்காரு அவர் பாட்டுன்னு. அதுக்கப்புறம் அங்கே கட் பண்ணால் இந்த நம்ம ஹீரோட கிளானோட இந்த வாய்ஸ் லீடர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட வீடை காமிக்கிறாங்க. அவரும் அவங்களோட வீட்டில் ட்ரைனிங் பண்ணிகிட்டே இருக்கார்.
இப்போ வந்து எனக்கு பெயின் அதிகமாகிட்டே போகுது, இதுக்கான க்யூர் இருக்கா இல்லையா, இதுக்கான க்யூர் இருந்தால் யாருன்னா எனக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்ட்டு அவரும் பெயின்ஃபுல்லான அந்த பாடி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கான், அந்த பாடியால் அவரோட பெயினை தாங்க முடியலையா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்னோடய டைம் இது இல்லை, என்னோடய டைம் இன்னும் இருக்குது, நான் இன்னும் பண்ண வேண்டியது இந்த கிளானில் நிறைய இருக்குது, நான் இப்பயே போக விரும்பலை அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் இப்போ உள்ளே வரலாமா அப்படின்ட்டு இன்னொரு லீடரும் கேட்டுட்டு அவரோட வீட்டுக்குள்ளே வராரு. அவரும் வரவேற்கிறார், வாங்க லீடர் அப்படின்ட்டு வரவேற்கிறாரு. என்னால் உங்கள் பாடியோட கண்டிஷனை நல்லா பார்க்க முடியுது, இல்லை இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தானே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணியிருந்தேன், அதனால் இப்போ சாப்பிடல, அதனால தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட யங் மாஸ்டர் தானே அப்படின்ட்டு அவரும் இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து அவரோட ப்ளேம் பண்ண மாட்டீங்கன்ட்டு எனக்கு நல்லா தெரியும், அவர்லாம் ஒன்றும் இல்லை, நான் போனால் நீங்கள் பார்த்துங்க அவரை அப்படின்ட்டு அவர்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. இல்லை அவர் வந்து ஏதோ ஒரு பெரிய பயணத்தில் இருக்கார், வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே அவர்லாம் நல்லா சேஃப்டியாக தான் இருக்கார், ஆனால் நீங்கள் வந்து உங்களோட டிசிஷனை எடுத்துட்டீங்களா இல்லையா அப்படின்ட்டு இவரும் கேட்குறாரு. என்ன டிசிஷன்னு இவரும் கொஞ்சம் குழப்பமா பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியுது, நீங்கள் வந்து நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக என்ன முடிவு எடுக்கிறேன்னா, நம்மளோட ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டர் இந்த பதவிக்கு தகுதி கிடையாது, அது மட்டும் நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் இப்போ தான் இந்த மாதிரி டெம்பரவரியாக இப்போ தான் இந்த மாதிரி இருக்கார், எப்போ எப்படி மாறுவார் நம்மளுக்கே தெரியாது. ஆமாம், நீ சொல்கிறது கொஞ்சம் உண்மையாக தான் இருக்குது. ஆனால் அவரோட கண், அவரோட அந்த பார்வை இருக்கே, அதை நான் இன்னும் மறக்க மாட்டேன். அவர் வந்து எப்படி இருந்தார், அவரை பார்க்க சொல்ல என்னோடய ஃபஸ்ட் எய்டு மாதிரி ஞாபகம் வர்றாரு. எங்களோட ஃபஸ்ட் எய்டு அப்படி தான் இருந்தார், நான் எங்களோட ஃபஸ்ட் எய்ட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரும். நீங்கள் என்ன சொல்லிட்டுருக்கீங்க, இது மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா இந்த ரெட் க்ளவுட் ஃபேக்ஷன் அவங்கள வந்து இந்த கிளான்லேயே ஆக்கிரமிச்சிடுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டுருக்கா. சொல்லவே யாரோ கதவு திறந்துட்டு உள்ளே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருன்ட்டு கொஞ்சம் ஷாக்காக வராங்க. என்னடா எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் கதவு திறந்துட்டு உள்ளே வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் யங் மாஸ்டர் சொல்லி ரெண்டு பேரும் ஷாக்காக வராங்க. அதுக்கப்புறம் welcome welcome first young master அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வர வைக்கிறாங்க. நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எதனா குளிர் பானங்கள் எதனா ரெடி பண்ணி வச்சிருப்போம்ல. டேய் எனக்கு அதெல்லாம் பிடிக்காத அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன கோச்சிலே நான் என்னோடய வெயிட்டை கொஞ்சம் லாஸ் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அவரும் கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்காரு. இவன் வந்து அவனோட கேம்பிளிங்கில் மொத்த காசை விட்டுருப்பான், அதனால தான் இவன் வந்து இப்போது நம்ம கிட்ட சீன் போட்டுருக்கேன் அப்படின்லாம் இவர் நம்ம ஹீரோ பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்ட்டு நம்ம லீடரும் கேட்டிருக்காரு. அதுவா, அது வந்து கொஞ்சம் பெரிய கதை, அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை. ம் நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட இன்னர் கீயை ஸ்டாப் பண்ணி ஆகணும், உடனடியாக ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்போனா இவர் அப்பயே நோட் பண்ணியிருக்காரு எல்லாமே அப்படின்ட்டு இவரை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நாளைக்கு போயிடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட எண்டில் இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
ஃபஸ்ட் எங்க மாஸ்டர், நீங்கள் இப்போ என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களை காப்பாற்ற போய் தான் அவருக்கு எவ்வளோ பெரிய நிலைமை, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இந்த மாதிரி பேசாதீங்க நீங்கள் இன்னொரு வாட்டி அப்படின்ட்டு ஹீரோ கத்திட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோ எழுந்துட்டு, யோ ஓல்டு மேன் நீ ரொம்ப லக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இவர் எதனால் இப்படி சொன்னார் அப்படின்றது அவருக்கும் புரியல.
இப்போ நான் எதனால் அந்த மாதிரி மீன் பண்ணேன்றது உனக்கு புரியல அதானே, அது நானே உனக்கு புரிய வைக்கிறேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னைக்கு நைட்டு தாண்டி இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு அவரும் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. அதான் நான் உன் கூட இருக்கல, ரிலாக்ஸாக இரு, பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஹீரோ திரும்பவும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவரை ஹீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீல் பண்ணிகிட்டு இருக்க சொல்ல அவர் வந்து ரத்தத்தை கக்கறாரு. ரத்தத்தை கக்கத்தை பார்த்தோன்னா அங்கே பக்கத்தில் இந்த லீடர் என்ன சொல்கிறாருன்னா, மாஸ்டர், அதாவது யங் மாஸ்டர் நிறுத்துங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ண வர்றாரு. ஸ்டாப் பண்ணிட்டு வர சொல்ல நம்ம ஹீரோவும் அவரோட டைகர் ஐயை யூஸ் பண்ணி அவரை சமாதானப்படுத்தி கப்பு சிப்புன்னு உட்கார வச்சிருக்காரு. ஓகேங்களா, நம்ம ஹீரோவும் அவரோட உடம்புக்குள்ளே போயிட்டு என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு இருக்காரு. இவர் வந்து இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் செத்துருக்க வேண்டியது அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்காரு. இவர் வந்து இந்த வழியெல்லாம் எப்படி தாங்கியிருப்பார், இவர் உண்மையிலேயே சூப்பர் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இவர் வந்து அவரோட இன்னர் கீயை பேன் பண்ணி தான் நம்ம ஹீரோவை பாதுகாத்துருக்காரு. அப்போது அவ்வளோ பவர் யூஸ் பண்ணி இவர் உண்மையாகவே அவருக்காக யோசிக்காமல் மற்றவங்களுக்காக எல்லா சாக்ரிஃபைஸும் பண்ணிகிட்டு இருக்காரு.
இவர் உண்மையாக சூப்பரான மனுஷன் தான் அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நான் உங்களை கண்டிப்பாக ஹீல் பண்ணி முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீல் பண்ணிகிட்டு இருக்கான். அதை முடிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவரோட உடம்பு வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. இவர் உண்மையாலேயே ரெக்கவர் ஆகுறாரு அப்படின்ட்டு இந்த லீடரும் கொஞ்சம், அதாவது நம்ம ஹீரோ பற்றி நல்ல அபிப்பிராயம் வர ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட ஸ்வாட் கிங் மாஸ்டர் தான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ, அதாவது ஸ்வாட் கிங் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆல்டன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அவரோட கண்ணெலாம் ப்ளூ கலரில் ஆகுது. அவரோட பவர் எல்லாமே, அதாவது கீ வந்து அவரோட கீ வந்து அதிக பவர் அப்சர்வ் பண்ணுது. அதுக்கப்புறம் அவர் வந்து உடனே பிரேக் த்ரூ பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஓ my God, இவரோட பாயிண்ட்டாக எல்லாமே ஓப்பனில் இருக்குது, இவர் வந்து அவரோட பீக் அடைஞ்சிட்டாரு அப்படின்ட்டு இவரும் கொஞ்சம் ஷாக்கில் சொல்லிட்டு இருக்காரு. இது எப்படி, இது என்னால் நம்பவே முடியல, சுத்தமாக நம்ப முடியல, வாழ்த்து வாழ்த்துக்கள் மாஸ்டர், சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு இவரும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் திரும்பி நம்ம ஹீரோ பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவும் நின்றுட்டு, அதாவது கண்ணை மூடிட்டு நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கண்ணை மூடிட்டு ஒரு ஸ்மைல் சிரிக்கிறான். எதனால் சிரிச்சான்னா, நம்ம ஹீரோவோட சிஸ்டம் வந்து முன்னாடி வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களோட ஹீலிங் ஸ்கில் அது வந்து இப்போது பி ரேங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு முன்னாடி அது வந்து டி ரேங்கில் இருந்திருக்கும். அது ஏன்னா நான் அப்போல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன் நம்ம கிட்ட, அதாவது நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி ஸ்கில்லாம் இருக்குன்றது. ஏன்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் சொல்கிறதுக்கு எங்கே டைம் இருக்குது, அதெல்லாம் எதுவும் சொல்கிறது இல்லை. அதிகமாக முக்கியமானது மட்டும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது எல்லாமே அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. இனிமேல் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன், ஒன்று கூட விடாமல் பேச ஆரம்பிக்கிறேன். நம்ம ஹீரோ வந்து எதனால் இவருக்கு இந்த மாதிரி உதவி பண்ணான்னா, நம்ம ஹீரோவே இவர் காப்பாற்றிருக்காரு. நீங்கள் ஒரு ரெண்டு சாப்டர் முன்னாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி தான் காப்பாற்றிருப்பார். நம்ம ஹீரோவை அந்த பேட்டலில் காப்பாற்றிருப்பார். அதனால் நம்ம ஹீரோ வந்து நம்மளால தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணியிருக்கான். நம்ம ஹீரோ வந்து அதை அப்பயே நோட்டீஸ் பண்ணியிருக்கான், இவருக்கு இந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு தான் நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்கில்லை ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்கான். இப்போ வந்து அது வந்து நம்ம ஹீரோக்கு முன்னாடி வந்து டி ரேங்கில் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம ஹீரோவால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் ஒரு சி ரேங்க் எடுத்து போயிட்டான். அதுக்கப்புறம் தான் அந்த அவர்கிட்ட இருக்க ப்ராப்ளத்தை நம்ம ஹீரோவால் சால்வ் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் நம்ம ஹீரோ வந்து இது பண்ணியிருக்கான். இதோட
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, நான் எப்பயுமே இந்த மாதிரிலாம் லாஸ்ட்டில் பேசிகிட்டு இருக்க மாட்டேன். எப்பயுமே thank you bye பாய்ன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுவேன். இன்றைக்கி இது லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். ஏன்னா அடுத்த மாதம் கொஞ்சம் எக்ஸாம் இருக்குது, அதனால் படிக்கிறதுல போய்டும், வீடியோ போகிற வீட்டில் விட மாட்டாங்க. அதனால் அதனால தான் இப்போது உங்களுக்காக இன்றைக்கி லீவு போட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ வரலன்னு சொன்னால் கோச்சிக்காதீங்க, வந்துடும். எப்படின்னா போட ட்ரை பண்ணுறேன். இன்னும் ஒரு ரெண்டு சாப்டரு லாஸ்ட்டாக போட ட்ரை பண்ணுறேன். எப்படி எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு போடாமல். நானும் ஆனோன்னா நாலு நாள் பொறுத்து மூணு நாள் பொறுத்து போட்டுகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோவும். எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது, வீடியோ எடிட் பண்ண முடியல. நான் ஆனால் காலேஜெலாம் நான் ஒன்றும் படிக்கல, நானும் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கேன். ஸ்கூலில் டெஸ்ட் விட்டுடுறாங்க, படிச்சுட்டு போனோன்னா திட்டுறாங்க, வீட்டில் கம்ப்ளைண்ட் ஆகுது. அதனால் போயிட்டுருக்கு இப்படியே school life. Okay, thank you.